Welcome to SK power media. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, அந்த பாளையத்தம்மன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு வேலை. இப்போ அது ரன்னிங் லைன் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ அந்த ஒர்க் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் போர்டு வந்து சிம்பிளான ரன்னிங் போர்டு தான். அதான் ஒரே டிசைன் வர்ற மாதிரியான ரன்னிங் போர்டு தான் வச்சுருக்கேன். இந்த போர்டை இப்போ நான் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பாம்பு தான் ரெடி பண்ணணும். பாளையத்தம்மன், பெரிய பாளையத்தம்மன் ஃபேஸ் மட்டும் முடிஞ்சிச்சு. ஹாய் சுந்தர் ப்ரோ. இப்போ அதோட ரிலே போர்டு வந்து நான் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த ரிலே போர்டு. ஸோ இதிலே கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த சின்னதாக ஒரு கண்ட்ரோல் வருது பார்த்திங்களா, இதுதான் அதுக்கான ஸ்பீடு ஏற்றுறது குறைக்கிறது எல்லாமே. வேணுன்னா நம்ம குறைச்சிக்கலாம், வேணான்னா ஸ்பீடு வச்சுக்கலாம். இப்போ நான் வேணால் குறைக்கிறேன். குறைக்கும் போதே தெரியுதுங்களா இந்த லெவல் ஸ்லோவாக வருது. கொஞ்சம் ஸ்பீடு வச்சா தான் அங்கே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்பீடு வச்சாலும் அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த போர்டு தான் சிம்பிளான இதுதான். ஏன்னா இதில் போட்டுக்கிறது வந்து அந்த நெருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலர் செட்டு வந்து வெறும் 6 செட்டு தான். இதில் வந்து 10 செட்டு வரைக்கும் வந்து இதில் கனெக்ட் பண்ணலாம். 3 ஸ்டெப்பு ரிலே இது. இதுக்கு வந்து 400 ஆம்ஸ் பவர் பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். ஒன்றும் ஹீட் ஏறல, ஒயரும் எதுவும் ஹீட் ஏறல, கரெக்டாக தான் இருக்குது. இது பேக்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நெருப்பு எரியிற மாதிரியான ஒரு இதுதான் அது. இது பாதி ஃபேஸ் தான் பாளையத்தம்மனுடைய இது. இது வந்து நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுறங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எனி டவுட் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7502556851, இதான் என்னுடைய நம்பர். கால் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அந்த பாம்பு தான் வந்து அடுத்து ரெடி பண்ணணும். ஸோ பாம்பு ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நான் அடுத்து இதில் காட்டுறேன். இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி நெருப்பு எரியது வந்து அந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது டேரெக்டாக வேணாலும் நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இல்லை நெருப்பு எரியிற மாதிரி இருந்தால் தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இடையிருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இது கலருக்காக அப்படி வச்சுருக்கேன். நார்மலாக வச்சேன்னா அப்படி தான் இருக்கும்.
ப்ரோ ரேட்லாம் நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க ப்ரோ, நான் கண்டிப்பாக ரேட்லாம் சொல்கிறேன். இதுக்கு எத்தனை செட்டு சீரியல் ஆச்சு, இதோட ஒர்க்கெலாம் எவ்வளோ எவ்வளோ பல்பு பிடிச்சது, எவ்வளோ டேக்கு எல்லாத்தையுமே நான் வந்து அதில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க ப்ரோ. என்னென்னலாம் சொல்ல வேண்டியதாக.
நல்லா இருக்குண்ணா ஒர்க்கு சூப்பராக.
ஏய் என்னடா கமெண்ட் பண்ணுங்க.
வரவே மாட்டேன், சிம்மே காட்ட மாட்டேங்குதுண்ணா.
ஒன்றுமே காட்ட மாட்டேங்குதுண்ணா.
சரி okay bro, 7502556851 bro WhatsApp number. WhatsApp பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். இதுக்கு மேலே இன்னும் பாம்பு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். 5 தலை நாகம் அது இன்னும் நான் ரெடி பண்ணல. அது ரெடி பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ஒரு லைவ் ஒன்று போடுறேன். அது வச்சா எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு லைவில் போடுறேன். ஏன்னா இதை முடிச்சுட்டு ஒருத்தர் வேறு ஆர்டர் கொடுத்துருக்காரு பல்பு கட்டுறதுக்கு. ஒரு 3 தட்டிக்கு வந்து எடுத்துகிட்டு வரேன்னு இருக்காரு. அடுத்து அதை தான் ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி அது இல்லைன்னா நம்மளுடைய பெரிய இது காளி அம்மன் வந்து ரெடி பண்ணுறது தான் பார்க்கணும் அடுத்தது. அந்த ஒர்க்கு எப்படி ஒரு 1 மந்த்து ஓடும். ஏன்னா நான் நடுவில் ஏன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த வேலையை முடிச்சுட்டு இருக்கேன். சரி ஓகே நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் மெசேஜ் பண்ணுங்கள். நைட் டைமில் கால் பண்ணாதீங்க. கால் வந்து நிறைய பேர் வந்து 2 மணிக்கெலாம் கால் பண்ணுறீங்க. அந்த டைம்லாம் கால் பண்ணால் எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7502556851. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது SK power media and Senthil Durgana Guhan. நன்றி நண்பர்களே.